பாசகிக்கு கஸ்தூருக்கு காந்திஜியும் எந்த கயிறு எங்கள் பாட்டியோட பாட்டி வந்து தந்த கயிறு அரிச்சந்திரன் சந்திரமதி அம்போன் நிக்கையிலே அடையாளம் காட்டியது எந்த கயிறு சந்திரமதி அம்போ அடகு வைக்க முடியாத சொந்த கயிறு தான் எப்போ அந்த காலத்துல பெண்கள் மஞ்ச கயிறுல தாலி போட்டிருந்தாங்க அப்ப அடகு வைக்க முடியாத சொந்த கயிறா இருந்துச்சு ஆனா இன்னைக்கு எத்தனை பெண்மணிகள் மஞ்ச கயிற்றுல தாலி போட்டிருக்காங்க ஏதோ ஒரு சிலர் மற்ற பேர் எல்லாமே தங்க செயில்ல எடுத்து தாலிய போட்டுக்கிறாங்க எங்க இருக்கு தாலியோட மகிமை அதனால தான் சொல்றேன் இன்னைக்கு நம்ம எழுந்துகிட்டு இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா கலாச்சார பண்பாடு சிறப்புகள் இன்றும் வசதி இல்லாமல் மஞ்சள் கயிறை நெஞ்சத்திலே சுமந்து கொண்டு கயிற்றை மட்டுமல்ல தன்னுடைய கணவனின் உணர்வையும் நெஞ்சத்திலே சுமக்கக்கூடிய நல்ல பெண்களும் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட எம் குலத்து பெண்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கும் அவர்கள் மஞ்சள் அரைத்து குளிக்கின்ற காரணத்தால் தான் நெற்றியிலே நாலன அளவுக்கு எட்டன அளவுக்கு ஒரு ரூபாய் அளவுக்கு நாணயத்தை நாணயத்தோடு வாழ்கின்ற காரணத்தால் தான் நாணயம் போல் நெற்றியிலே குங்குமத்தை வைக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே மழை பொய்து கொண்டிருக்கிறது தாயே சார் நான் கள்ளக்குறிச்சியில இருந்து வரேன் கள்ளக்குறிச்சியில இருந்து விழுப்புரத்துக்கு நானே எங்க அம்மா அப்பா பஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் பஸ்ஸும் வந்துச்சு அந்த கண்டக்டர் என்ன சொன்னாருன்னா பின்னாடி போய் ஏறு பின்னாடி போய் ஏறுன்னாரு பஸ்ல நிக்கிறதுக்கு கூட இடம் இல்ல சார் செம்ம ரஷ் இப்படியோ தட்டு முன்னாடி வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள் நின்றுகிட்டு இருந்ததுக்கு முன்னாடி சீட்ல பாத்தீங்கன்னா அழகா ஸ்லிம்மா ஒரு அக்கா உட்காந்துருந்தாங்க ஒரு சுடிதார் போட்டிருந்தாங்க என்ன மாதிரி சிண்டு போட்டிருந்தாங்க கையில வளையல் போட்டிருந்தாங்க செயின் போட்டிருந்தாங்க தோடு போட்டிருந்தாங்க சார் நானும் அவங்க பக்கத்துல போய் நின்னுகிட்டேன் நம்ம அண்ணாச்சி செம்ம பாஸ்ட்ல பஸ் எடுத்து போயிட்டு இருக்காருங்க திடீர்னு ஒரு பிரேக் போட்டதும் நான் அந்த அக்கா மடியில போய் விழுந்துட்டேன் உடனே அந்த அக்கா சொன்னாங்க மா பார்த்து நிலுமான்னு என்ன தூக்கி விட்டாங்க அப்பதாங்க அவங்க முகத்தையே நான் பாக்குறேன் இது அக்கா அக்கா நினைச்சுட்டு இருந்தாங்க அக்கா அல்லங்க அண்ணன் பொன்னியாருன்ற வித்தியாசமே தெரியாம நம்ம கலாச்சாரம் பண்பாடு போய்கிட்டு இருக்குங்க தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு மாவட்டத்துக்கு இல்லாத தனி சிறப்பு எங்க மாவட்டத்திற்கு என்ன தசை பக்கத்தில் உனக்கு தச ஆடிச்சு என் வயசு பாட பார்த்திருக்கிறது அதுக்கு எதுக்கு சார் பாண்டி சேரி வரைக்கும் போகணும் பக்கத்துல மதகடி பட்டு இருக்கு அது மதகடி பட்டு இல்ல சார் மதகுடி பட்டு இது எப்படி தெரியுங்களா இங்கே கொடுத்தா எழுபது அங்கே கொடுத்தா இருபத்தி ஏழு பஸ்ஸுக்கு போக அஞ்சு ரூபா வர அஞ்சு ரூபா மொத்தம் முப்பத்தாறு ரூபா சரி ஓகே அங்க கம்மியா இருக்கு நீ போற முடிஞ்சிருது அதோட இருக்க வேண்டியது தானே வீட்டுக்கு வர பட்டு போல பாத்துக்க வேண்டிய பொண்டாட்டிய பட்டு பட்டு நடிக்கிறீ சார் எங்க சார் போச்சு அன்பு

ஏற தாழ நாலு மடங்கு இருக்கு நம்ம பண்பாடு கலாச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்கோம் இழந்துட்டு வரமா இல்லையா ஐயா ஒரு காதல்ல காதலி கைய பிடிக்கிறான் விடுங்க எனக்கு வெக்கமா இருக்குன்றா இங்க யாரடி இருக்கா வெக்கப்படுற அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல எங்க அக்கா பாக்குற மாதிரி இருக்காங்க எனக்கு வெக்கமா இருக்குன்னா இங்க அக்கா பாக்குறாங்களா வெறும் மரம் தான் இருக்கு அக்கா பாக்குறாங்கன்ற இந்த மரம் இருக்குல்ல இது எங்க அம்மா இந்த வீட்டுக்கு வாழ வந்தப்ப வச்ச மரம் அது எனக்கு அக்கா முறை வேணும் அதனால அது என்னையே பாக்குற மாதிரி இருக்குன்னு வெக்கமா சொன்னா மரம் பார்த்தாலே மானம் போய்விட்டது என்று இருந்த தமிழக காதல் இன்னைக்கு ஒரு பண்டிகை வரும் அப்ப எங்க பாட்டி இவ்வளவு அரிசிய போட்டு உரல்ல மாங்கு மாங்குன்னு இடிச்சு அதை எடுத்து பொடைச்சி சளிச்சு பாவ காய்ச்சி அதுல ஊற வச்சு வானல் அடுப்புல அந்த வானல் வைப்பாங்க ஐயா நாங்க எல்லாரும் ஓடி போய் கும்பலா உக்காஞ்சுப்போம் அதை சுட்டு தட்டில் போட்டவுடனே நாங்கள் எடுக்க போவோம் ஏய் படைச்சிட்டு தான் சாப்பிட்ணும்னு சொல்லுவாங்க படைச்சிட்டு அந்த அதிர்சம் அதிர்சம்னு ஒன்று தருவாங்க ஐயா அதில் எனக்கு இனிப்பு மட்டும் தெரியாது என் பாட்டியினுடைய வியர்வை தெரியும் உழைப்பு தெரியும் என்ன என் நாட்டினுடைய பண்பாடு தெரியும் கலாச்சாரம் தெரியும் இன்னைக்கு பாட்டியும் இல்ல பண்டிகையும் இல்ல நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இழந்துட்டு வரமா இல்லையா இந்தியா ஒரு பெரிய எழில் கொஞ்சம் பூமி சார் மூணு பக்கம் கடலே இருக்கு சுத்தி சுத்தி மலை இருக்கு ஆறு இருக்கு நதி இருக்கு ஏரி இருக்கு கொலை இருக்கு குட்டை இருக்கு இந்திய மண்ணு இடிச்சா இரும்பு கிடைக்குது அடிச்சா அலுமினியம் கிடைக்குது தட்னா தங்கம் கிடைக்குது வெட்னா வெள்ளி கிடைக்குதே பிளந்தா பிளாட்டினம் கிடைக்குது தட்னா தங்கம் கொட்னா வைரம்லாம் கிடைக்குது படிச்சவனுக்கு முதல்ல வேலை கிடைக்குது அந்த நாட்டில்

அந்த ஆரோக்கியத்தை இன்னைக்கு நம்ம எழுதிட்டு இருக்கோம் ஐயா ஆத்துக்கு அந்த பக்கம் மனமுண்டி இந்த பக்கம் திருக்கோயில் ஒரு நடுமத்தில் தென்பண்ணையாறு எங்க பாட்டி ஒரு கதை சொல்லியிருக்காங்க ஐயா தயிர்காரவங்க மனம் இருந்து திருக்கோயிலூருக்கு ஆற்ற கடந்து வந்து தயிர் வித்துட்டு போவாங்க அப்பெல்லாம் பிரிட்ஜ் இல்லைங்க ஐயா அப்படி திரும்ப போகும்பொழுது பெண்ணை உருகிறதுக்குள்ள பெண்ணை உருகும் இல்லைங்களா தென்பெண்ணை யாரும் சீறி பாஞ்சி வெள்ளை பெருக்காக ஓடியாருது அந்த அம்மா தயிரை விற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த கபிலர் குன்றுகிட்ட வந்துட்டாங்க வெள்ளம் வேகமாக வருது அந்த அம்மா பயந்துருச்சு இனிமே போனால் வெள்ளத்தில் போயிடுவோன்னு சொல்லிட்டு அந்த குன்று மேலே ஏறி உக்காந்துக்கிச்சு சொல்லுது இந்த என் வீட்டில் என் புருஷன் என் புள்ள குட்டியெல்லாம் விட்டு வந்துருக்குறான் அவங்கெல்லாம் நான் இல்லைன்னா என்ன ஆவது ஆரே இதுக்கு மேலே நீ வெள்ளம் வரக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா சொன்னிச்சிங்க விடிய விடிய அந்த பாறை முழுகவே இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கூட ஊரே அழிஞ்சிட்டு போனப்ப கூட அந்த பாறைக்கு கீழே தாங்க தண்ணி போச்சு இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைங்க அந்த அம்மா விடிஞ்சுது தண்ணி வடிஞ்சது மெல்ல இறங்கி அந்தாண்ட போயிடுச்சு அந்த கபிலர் குன்றுக்கு அந்த அம்மா உக்காந்துட்டு போன பிறகு இடைச்சி குன்றுன்னு ஒரு பேர் இருக்குதுங்க ஐயா அந்த தென்பெண்ணை ஆறு வெள்ளம் கரை ஓடிச்சு அந்த தென்பெண்ணை ஆற்று தண்ணி தான் நான் குடித்தேன் தென்பெண்ணை ஆற்றுல தான் நான் விளையாடினேன் அப்படின்னு என் பிள்ளைகிட்ட சொல்கிறேன் சார் அவன் சொல்கிறான் ஏமா இமாம் பெரிய புழுகு மூட்டி அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற இது ஆறு இதில் பெரு நிறைய தண்ணி ஓடிச்சு இதில் நீ குளிச்ச நான் ஆறு நிறைய தண்ணியை பார்த்தேன் சார் என் புள்ள ஆறு நிறைய மணல பாக்குறான் சார் நாளைக்கு என் பேர வருவான் அவங்கிட்ட நான் காமிக்கிறது என்ன இருக்குன்னு தெரியுங்களா ஆறு இருந்த இடம் இன்னும் கொஞ்ச நாட்டுல எந்த ஆத்துலயும் மணலே இருக்காது அது மாத்திரம் இல்ல சார் இன்னும் கொஞ்ச நாள் ஆத்துல ரெண்டு பேர் வீடு கட்டி அது இலவச மனப்பட்டா வாங்கி முனிசிபாலிட்டி போய் வரியா போட்டு வந்துருவான் குடிக்க தண்ணி கிடைக்கலையா இந்த நிலையில எங்கையா ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாடறதுன்னு தாங்கையா சொல்ல வர மொழின்றது வார்த்தையில சார் அது நம்ம வாழ்க்கை அந்த வாழ்க்கையை தான் சார் நாம இங்க இங்க தொலைச்சிட்டு இருக்கோம் அன்னைக்கு பாரதி அழகா சொன்னா யா மரிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னா அது அப்படியே இருக்கட்டும் உண்மை என்ன தெரியுங்களா இன்னைக்கு தமிழ் மொழியை தான் சார் காணோமே

இப்படி இருந்தா எப்படி சார் நம்ம தமிழ் மொழி பற்றி வளரும் நம்ம தமிழ் தமிழ் மொழிக்கு உண்டான தனி சிறப்பு என்ன தெரியுங்களா இந்த உலகத்துல இருக்கிற மொழி எல்லாமே பிறந்து சிறந்த மொழி ஆனா நம்ம தமிழ் மொழி மட்டும்தான் சார் சிறந்தே பிறந்த மொழி அந்த சிறப்ப நம்ம தவிர எல்லா நாடும் உணர்ந்துருச்சு எப்படின்னு கேக்குறீங்களா இங்கிலாந்து நாட்டுல ஒரு அருங்காட்சியகம் இருக்கு அதுல முக்கியமான புத்தகங்கள்லாம் எல்லாம் வரிசைப்படுத்தி வச்சிருக்காங்க அதுல முதல் நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா பைபிள் என்ன அது உங்க மத சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டாவதா ஒண்ணு வச்சிருக்காம் பாருங்க நம்ம வள்ளுவன் தந்த திருக்குறள் சார் அவனுக்கு தெரியுது சார் நம்ம தமிழ் மொழியை முக்கியத்துவம் அவன் நம்ம தமிழ் மொழியை மதிக்கிறான் நாம் இங்கே மிதிக்கிறான்

இப்படி உனக்கு மீன்சோத்து மேல இந்த ஆசை இருந்தா ஏன் ஏன் சாயந்தரம் ஆறு மணி ஆனா சோறாக்கி வச்சிட்டு வேலை முடிஞ்சு வர்ற வீட்டுக்கார இப்ப வருவாரு அப்ப வருவாருன்னு நடந்து நடந்து காத்துக்கனு இருந்தாங்க இப்ப நாங்கெல்லாம் ஆறு மணி ஆனதும் ஏங்க வேலை முடிஞ்சிருச்சா வரக்குள்ள தெருமுனையில இருக்கிற பாஸ்போர்ட் சென்டர்ல ஒரு பேக்கேஜ் எனக்கும் வாங்கிக்கிட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டே வந்துருங்கன்னு சொல்றோம் எப்படியா ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை நாம இழந்துட்டோம் இழந்துட்டோம் ஆதங்கத்துல தான் நான் பேச இப்ப வந்திருக்கேன் காட்டு மிராண்டியா காட்டுல அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருந்த மனிதர்களை நல்ல மனிதர்களாக்கியது

ஆனால் இன்றைக்கி அந்த கலாச்சாரமும் பண்பாடும் சீரழிஞ்சிட்ருக்குங்க ஐயா ஐயா ஒருவனுக்கு ஒருத்திங்கிறதா நம்முடைய தலையாய பண்பாடு இல்லைங்களா எங்கள் அப்பா ஒரு காந்தியவாதிங்க ஐயா ஒரு பள்ளி ஆசிரியர் எனக்கும் திருமணம் செஞ்சு வச்சாங்க ஐயா திருமணம் நடந்தது திருமணத்தன்னைக்கு சாயந்தரமே ஆறு மணிக்கெல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க கணக்கு பார்த்துட்டு பார்த்துட்ருக்காங்க நான் என்னுடைய தோழிகளோடு பேசிகிட்ருக்கேன் ஆனால் என்னுடைய கணவர் மட்டும் எங்கே போனாருன்னு தெரியல மறுநாள் காலையில் விடிஞ்சு பத்து மணிக்கு மேலே தான் வந்தாருங்கய்யா என்னுடைய புருஷன் அப்பதான் தெரியும் எனக்கு அவருக்கு வேறு ஒரு மலையாள பெண்ணு கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் கையா எங்கள் அம்மா சொன்னாங்க உனக்கு பின்னால் அஞ்சா பிள்ளைங்க இருக்காங்க அந்த பிள்ளைங்களும் தலையெடுக்கணும் அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி பார்த்து நீ வாழணுமான்னாங்க அப்படியும் நான் வாழ்ந்து எனக்கு வயிற்றுல மூணு மாசம் கருவாச்சு கரு உதிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் அவருடைய பார்வையில இருந்து சுத்தமாவே விலகி போயிட்டு இருக்கேங்கிறது எனக்கும் குழந்த பிறந்தது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் பட்ட அடி உத அவமானம் அவர்கிட்ட கொஞ்ச நிஞ்சம் கிடையாதுங்க நான் பட்ட துன்பத்தை எந்த பெண்ணாலையும் தாங்கவும் முடியாது நான் அப்படி தாங்கினேன்னு சொன்னா எனக்கு என்னுடைய தாயும் தகப்பனும் தான் அதுக்கு தூணா இருந்தாங்க எனக்கு உறுதியை கொடுத்தாங்க பலத்தை கொடுத்தாங்க ஐயா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் இரவு என்னுடைய குழந்தைக்கு ஒரு வயசு மூணு மாசம் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை இவர் அப்பப்ப வீட்டுக்கே கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு முன்னாடி அறையில் அவங்க படுத்திருக்காங்க சமையல் அறையில் நான் குழந்தையோட படுத்திருக்கேன் இரவு ஒரு மணிக்கு போய் நான் அவனுடைய கதவை தட்டக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை எனக்கு ஏற்பட்டுச்சுங்கய்யா நான் போய் அவருடைய கதவை தட்டும் பொழுது அவர் சொல்றாரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும் மழை ஒன்றாயிடுச்சு என்னால் தனியா போக முடியல அப்படின்னு நான் சொல்றேன் இந்த பொம்பளை பிள்ளை என்னை என்ன செய்ய போகுது நாளைக்கு ஒன்று முடிஞ்சா எத்தனையோ தர்மாஸ்பத்திரி இருக்கு நீ கொண்டு போய் காட்டு இல்லைன்னா அதை பொண்ணு குழியை தோண்டி புதனு சொன்னாருங்கய்யா நான் தூக்கிட்டு என்னுடைய தாய் வீட்டுக்கு வந்துட்டேங்கய்யா எங்க அம்மா வீட்டுக்கு வந்தேன் ஆனா எங்க அம்மா வீட்டுல என்னால் இருக்க முடியாது ஏன் தெரியல எனக்கு பின்னாடி அஞ்சாறு பிள்ளைங்க இருக்கு ஆனால் எங்கள் அப்பா கொடுப்பார் பாருங்க தைரியம் எனக்கு புத்தர் பிரான் சொன்னாரா மஞ்சு ஸ்ரீ கிட்ட சாகம் பொழுது ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டமாக இருக்கீங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்டப்ப இல்லைங்கய்யா உங்களை குருவை இழந்துட்டா நாங்கள் என்ன செய்வோன்னு கேட்டாங்க அப்போ உனக்கு நீயே ஒளியாயிருன்னு அப்போ தீபோ பவன் சொன்னார் எங்கள் அப்பா அந்த வார்த்தையை அடிக்கடி எனக்கு சொல்லுவாருங்கய்யா நான் எழுக்குள்ளையே நான் ஒளியாக எனக்குள்ளேயே நான் தைரியத்தை வளர்த்துக்கிட்டேன்யா நான் சீக்கிரம் அழமாட்டேன் இப்போல்லாம் நான் அழுது அழுது கரைஞ்சு ஓச்சு தேஞ்சு போனேங்கய்யா அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க உன்னால் பாட முடியும் நீ நல்லா பாடணும் நீ நல்ல மேடைகளில் ஏறி பாடணும் உனக்கு நல்ல தமிழ் இருக்குது உன்னுடைய அறிவு இருக்கு நீ பயன்படுத்துன்னு சொன்னாங்க நான் அழுகா அதுக்கப்புறம் நிறைய எழுத ஆரம்பித்தேன் பல மேடைகளில் பாட ஆரம்பிச்சேங்கய்யா ஆனால் வாழ்க்கையில் ஒன்று மட்டும் சொல்லுவேங்கய்யா எந்த அதாவது எந்த ஆம்பளையும் எந்த ஆண் மகனோ நம்ம கொடுக்கிற இந்த தாலி கயிறு உண்மையிலேயே அவ கழுத்துக்கு தாலி கயிறா தான் இருக்கா அப்படின்னு அந்த தாலி கயிறு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணணுங்க கலாச்சாரம் கலாச்சாரம்னு சொல்றமே நம்ம நாட்டுல ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கலாச்சாரம் தானே இன்னைக்கு எவ்வளவு சீர்கட்டு போயிருக்கு பாத்தீங்களா எவ்வளவுதான் இந்த காலத்துல எப்படிதான் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வித்து சுட்டு தின்னுட்டு இருந்தாலும் கூட என்னால அவர் கொடுத்த இந்த தாலியை மட்டும் என்னால என்ன கழட்ட முடியலங்க ஐயா இந்த தாலி என்னுடைய ஆதாரம் நீங்கள் கழட்டி வைக்காதது தாலி அல்ல இந்த தமிழ்நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் தமிழ் மண்ணின் மனம் என்னடா இந்த பெண் இப்படி இந்த தன்னுடைய வாழ்க்கை வெட்ட வெளிச்சமாக்கி பேசுறாளே நினைக்கிறீங்களா இல்லைங்க எங்கேயாவது எந்த மூலையிலாவது இருக்கிற எந்த ஆண்மகனாவது தப்பு பண்றவங்க கண்டிப்பா திருந்தணுங்க மனதை வைத்தை இறைவன் அதில் நினைவை வைத்தானே சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே அறிவை வைத்தே இறைவன் மேனி அழகை வைத்தானே அழகு கண்ட மனிதர் பெண் அடிமை கண்ணீர் விடாதீங்க ஏன்னு கேட்டா மற்றவர்களுக்கு வேண்டுமானால் லெஞ்சை அடைக்கலாம் சோகம் உங்கள் இதயத்தில் இருக்கிறது ராகம் இந்த ராகம் இருக்கும் வரை உங்களை சோகம் கூட தீண்டாது